ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி LUNCH RECIPES தான் பார்க்க போகிறோம். நம்ம குயிக்காக செய்யணுன்னா ஒரு சாம்பார், ரசம், பொரியல் செய்வோம். இன்றைக்கி அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒரு பொரியல், அதுக்கப்புறம் ஒரு மோர் குழம்பு இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். அது உங்கள் கூட நான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். கடகடன்னு செய்யக்கூடிய ஒரு சமையல். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி லஞ்ச் ரெசிபீஸில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே பூசணிக்காய் கட் பண்ணி போட்டிருக்கிறேன் மோர் குழம்புக்காக. பூசணிக்காய் இந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன், வெந்துட்டுருக்கிட்டு. இங்கே வந்து சாம்பார் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணி பொரியல் அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல், இதுவும் பொரியல் தான். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இங்கே மெதுவடைக்காக உளுந்தம் பருப்பு ஜவ்வரிசி ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுக்கிறேன். சாம்பாருக்கு பருப்பு நல்லா வந்து வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம குயிக்காக கடகடன்னு சமையலை செஞ்சிடலாம். இங்கே காய் வந்து நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு சாம்பார் தூள், நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் நான் சேர்த்துறேன். இது வந்து நல்லா கம கம வாசனையோடு இருக்கும். இந்த ஸ்பூனில் ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்திட்டேன். நம்ம வீட்டிலையே அரைச்சது. நிறைய நம்ம சேனலில் சாம்பார் தூள் வந்து ரெசிபி கூட போட்டிருக்கிறேன் நான் அரைச்சது. அது வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விட்டாச்சு, வேகட்டு. இங்கே மோர் குழம்புக்கு தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், சீரகம், பொட்டுக்கடலை இந்த குட்டி டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெங்காயம், காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம வந்து அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தது தண்ணி வடிகட்டி சேர்த்திட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு குயிக்காக வெந்துடும். அதே சமயத்தில் கத்திரிக்காய் அதை விட குயிக்காக வந்து குக் ஆயிரும். நம்ம தண்ணியில் போட்டு எடுக்கிறோம் இல்லைங்களா, அப்படி போட்டு எடுக்கும்போது இன்னும் சீக்கிரமே ஒரு 3 நிமிஷத்துலேயே வெந்துடும் நம்மளுக்கு. அதனால் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். வேணும்னு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். அல்லது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துன்னு சொன்னோம்னா குயிக்காக வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அதனால் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் நான் விட்டுக்கிறேன், போதும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. காய் வந்து ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த துவரம் பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு இதில் சேர்த்திக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா காய் பருப்புலேயே காய் வெந்து கொதிச்சாதான் அந்த சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த நம்ம வந்து தாளிப்பு போட்ட உடனே பருப்பு தண்ணி ஊற்றிட்டு கொதி வரும்போது பருப்பையும் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு புளி கரைசலும் சேர்த்திக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம் புளிப்பு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம அடிஷனலாக சேர்த்திக்கலாம். மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு நம்ம தேங்காய் மசாலா அரைச்சி இல்லைங்களா, தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை இது வந்து நம்ம சேர்த்தியாச்சு. இதில் அந்த ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு சேர்த்தியாச்சு. கலந்து பார்த்துட்டு திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கூட ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், இன்னும் கூட திக்காக தான் இருக்குது. நம்ம வந்து நல்லா கட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அது மோர் வந்து கடைஞ்சி ஊற்ற போகிறோம். நான் இன்னும் அரை டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேன். அந்த கொதித்து வரும்போது தேங்காய் அப்படின்னால திக்காகும். இப்போ இந்த ஒரு கப்பு, அந்த குட்டி கப்பில் ஒரு கப்பு கட்டி தயிர், புளிப்பில்லா தயிர் எடுத்துருக்கிறேன். நல்லா விஸ்க் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமியாக வரணும் தயிர், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம நீங்கள் மோர் அடித்து வச்சுருந்தாலும் மோர் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி அடித்து க்ரீமியாக இருக்கும்போது அந்த டெக்ஸ்சர்லேயே வந்து நான் டைரெக்டாக வந்து சேர்த்திக்க போகிறேன். பாருங்கள், சேர்த்தியாச்சு. இப்போ இந்த தயிர் ஒரு கப்பு தயிர் ஊற்றணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் பக்காவாக இருக்கும் மோர் குழம்புக்கு. நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா திக்காக இருக்குது. அதனால் இன்னும் கூட நம்ம நல்லா தண்ணி சேர்த்தி விட்டுடலாம். கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து சில பேர் மோர் குழம்புல வடையெல்லாம் சேர்த்து சாப்பிடுவாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்திக்கலாம். அப்புறம் மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், மிளகு தாளிப்பு போட்டுட்டு அதுலேயே காஞ்ச மிளகா ஒரு 3 மிளகா சேர்த்துக்கலாம். காம்போடவை பெருங்காயம் ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்திட்டு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து சேர்த்திக்கோங்க. இவ்வளோதான் தாளிப்புக்கு, மோர் குழம்புக்கு தாளிப்பு ரெடி ஆயாச்சு. இப்போ மோர் குழம்பு வந்து நம்ம அந்த லைட்டாக கொதித்து வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மோர் குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி மோர் குழம்பு இருந்தால் நம்மளுக்கு வந்து நல்லா எது சாப்பிட்டாலுமே ஃபைனலாக ஒரு மோர் குழம்பு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆயாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெங்காயம் சாரி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நம்ம வந்து தாளிப்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வெந்தாச்சு. இந்த டைமில் நீங்கள் தேங்காய் துருவல் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க, நான் போடலை. இப்போ சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து மிளகாய் சேர்த்திக்கிறதுனால சாம்பார் தூள் வந்து டேஸ்ட்டுக்காக போட்டுக்கிறேன். பொரியலும் ரெடி, மல்லித்தழை போட்டு இறக்கியாச்சு. இங்கே சாம்பார் பார்க்கலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் அடிச்சுக்கிறதுக்கு எந்த சாம்பாருமே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாசனையும் சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எப்போவுமே தண்ணி சாம்பார் தான் செய்வோம், திக்காக செய்ய மாட்டேன். இப்போ சாம்பார் ரெடி ஆயாச்சு. அதுக்கும் மல்லி இலைகள் போட்டுக்கலாம். இங்கே மோர் குழம்பு வந்து ரெடி ஆயாச்சு.
இங்கே பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணி ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் இங்கே ரசத்துக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லி கொஞ்சம் போல் வர கொத்தமல்லி, மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் இடித்து எடுத்துகிட்டு வந்து சேர்த்து வைக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து ஃபைனலாக வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி கட்டி பெருங்காயம் போடுங்க. அதையும் நம்ம வந்து அந்த பூண்டோடு சேர்த்து வதக்கி விட்டுட்டு நல்லா கட்டி பெருங்காயம் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே தக்காளி, கொஞ்சமாக புளிக்கரைசல், கருவேப்பிலை, மல்லி இலைகள் எல்லாம் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்தியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விட்டுடலாம். இங்கே வந்து ரசத்துக்கு தாளிப்பு ரெடி. இது லைட்டாக கொதித்து நுர கட்டி வரும்போது ரசம் வந்து நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு மிளகு ரசமும் ரெடி ஆயாச்சு. இங்கே சாப்பாடு குக்கர்லேயே வச்சுட்டேன் நான் இன்றைக்கி. அடுத்தது வந்து நம்ம வடை, மெது வடை செய்யணும். அதனால் உளுந்து வந்து நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுக்கிறோம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ட்ரையாக இருக்கணும். இப்போ ரசம் ரெடி ஆயாச்சு. மல்லி இலைகள் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். இங்கே வந்து உளுந்து நம்ம எடுத்து போட்டோம் இல்லைங்களா, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசி நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம், நல்லா சாஃப்டாகிருக்கு. இந்த மாதிரி மாவு அரைச்சதுக்கப்புறம் ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஊறினது சேர்த்து பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திக்காக இருக்கணும் மாவு. பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம். 2 பேட்சாக நான் அரைச்சிருக்கிறேன். முதல்ல ஜவ்வரிசி போடலை, ரெண்டாவது போட்டிருக்கிறேன். அதனால் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகு 1 டீஸ்பூன், இந்த ஸ்பூனில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி இலைகள் தாராளமாக சேர்த்திட்டு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு வெங்காயம் போடணும் அப்படின்னு நினச்சா போடுங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்த்தலை. இப்போ அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தி நம்ம வந்து சலிச்சு சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா நான் பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கிறேன். பச்சை மிளகா ஃபைனலாக நம்ம வந்து போட்டு கலந்து விட்ட உடனே நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி கையில் வந்து நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு கையை நம்ம தேவையான அளவுக்கு மாவு எடுத்து அந்த பெருவிரலில் ஒரே ஒரு ப்ரெஸ் கொடுத்தா நம்மளுக்கு அந்த மெதுவடைக்கு வந்து ஓட்டை விழுந்துடும். அப்போ ஈஸியாக இருக்கும். அப்போ வேகும்போது அந்த குயிக்காக வந்து அந்த எண்ணெயில் நல்லா வெந்து கிடைக்கும். அதுக்காக தான் அந்த ஹோல் போடுறது. மற்றதெல்லாம் இப்போ வந்து தட்டி போடுறதுல கொஞ்சம் லேட் ஆகும். மெதுவடைனால இந்த மாதிரி போட்டால் தான் மெதுவடை சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் விட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கில் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து வடையும் ரெடி ஆயாச்சு.
மெதுவடை வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய டைம் வந்து வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். மெதுவடை வந்து மாவு அரைக்கிறதா இருக்குது. 1 மணி நேரம்தான் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நல்லா அடிச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நான் ஜவ்வரிசி சேர்த்தி இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி ஜவ்வரிசி சேர்த்தி ஒரு தடவை செஞ்சுருக்கிறேன். பச்சரிசி போட்டும் உங்களுக்கு ஊற வச்சு அரைச்சும் காட்டியிருக்கிறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வடை வந்து ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார் குயிக்காக ரெடி ஆகிருக்கும். தாளிப்பு போட்டுட்டு பருப்பு தண்ணி ஊற்றி வெந்ததுக்கப்புறம் பருப்பு போட்டால் சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வந்து பொரியல் அவ்வளோ சூப்பர் காம்பினேஷன். அந்த பொரியல் செஞ்சாச்சு. இங்கே மஞ்சள் பூசணி இது ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைகளாம் விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக பண்ணிடலாம். அது வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் அதுக்கு போட்டிருக்கிறேன். இங்கே மோர் குழம்பு வந்து உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து இனிய தடவை தனி செப்பரேட்டாகவும் பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் மோர் குழம்பும் நிறைய தடவை வந்து போட்டிருக்கிறோம். வேணுன்னா அதுவும் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ரசம், தக்காளி ரசம் கொஞ்சம் போல் தான் புளி சேர்த்துக்கிறேன். மெதுவடை எல்லாமே குயிக்காக வந்து நம்ம பண்ணிட்டோம் சைமல்டேனியஸாக. எல்லாமே சைட் பை சைடு ஒரு 2 பொரியல் ஒரே மாதிரி சாம்பார் ரசம் பொரியல் சாப்பிடாம ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஒரு பொரியல், ஒரு மோர் குழம்பு, இனி ஒரு நாள் வந்து ஒரு காரக்குழம்பு, இப்படியெல்லாம் செய்யலாம். நம்ம விருப்பம் தானே இல்லைங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் வந்து ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து இந்த மாதிரி ஒரு ரெசிபிஸ் பண்ணி லஞ்சுக்கு வந்து சாப்பிடுங்க. எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.